பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Thiruvanamalai மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. மங்கநல்லூர் ஊராட்சியில் சைட் இருக்குது. இது வந்து வந்து மொத்தம் ஐம்பத்தி ஏழு சென்ட் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம உத்திரமேரூர் டு வந்தவாசி செல்லக்கூடிய தமிழக ஸ்டேட் ஹைவேல இந்த சைட் அமைஞ்சிருக்குது. இந்த ஆப்போசிட்டில் வந்து டூ வீலர் வருது பாருங்கள். இதுலேருந்து ஒரு முந்நூறு மீட்ரு தான் அந்த உட்புறமாக ஐம்பத்தி ஏழு சென்ட் கொஞ்சம் இடம் வருதுங்க. இது வந்து பஸ் ஸ்டாப். இது சென்னை உத்திரமேரூர் வந்தவாசி செல்லக்கூடிய அந்த பஸ் ஸ்டாப். இது கூட்ரோடு. இது அந்த கூட்ரோட்லேருந்து முந்நூறு மீட்ருங்க. சைட்டு போய் காமிக்கிறேன். ஒரு அருமையான சைட்டு. அதுவும் பஸ் ரூட் சைட் தாங்க. அது மருதாடு செல்லக்கூடிய இது வந்து பஸ் ரூட் சைடு தான். ஐம்பத்தி ஏழு சென்ட்டுங்க. சைட்டை போயிட்டு காட்டுறேங்க. மெயின் ரோட்லேருந்து சைட்டுக்குள்ளே வந்துட்டுங்க. அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. பாருங்கள், அருமையான லொக்கேஷனு. இது வந்து மொத்தம் ஐம்பத்தி அஞ்சு சென்ட்டுங்க. கொஞ்சம் செம்மண் தான் பாருங்கள். இதில் கிணறு, இபி சர்வீஸ் இல்லை. அந்த பைபாஸ்லேருந்து நமக்கு வெறும் முந்நூறு மீட்ருங்க. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட் தாங்க. இது உத்திரமேரூர் டு வழுவூர் வந்தவாசி செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து முந்நூறு மீட்ரு உட்புறமாக சைட்டு வருது. இங்கே சைட்டு பாருங்கள். இந்த பனை மரங்கள்லாம் நம்ம சைட்டில் தான் வருது. வழித்தடம் பாருங்கள், ஒரு முப்பது அடி பழுப்புலாம் போட்டு மண் கொட்டி ரெடி பண்ணிட்டாங்க. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டு. செம்மண் பூமி, ஐம்பத்தி அஞ்சு சென்ட்டுங்க. நூறு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் செய்வதற்கு தரமான சைட்டுங்க. ஒரு சென்டின் விலை எழுபத்தஞ்சாயிரங்க. அருமையான சைட்டு. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி வரும் ஐந்து கிலோமீட்டர் தான் வரும். உத்திரமேரூர் வந்து உங்களுக்கு ஒரு பதினேழு கிலோமீட்டர் வருங்க. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் நூறு அடிங்க. செம்மண் பூமிங்க. இது ஒரு ட்ரை லேண்டு. இங்கே பக்கத்தில் வந்து எல்லாமே விவசாயம் பண்ணுறாங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணியிருக்காங்க. தண்ணி பிரச்சனைகள் கிடையாது. முப்பது அடியில் தண்ணி கிடைக்குன்னு சொல்கிறாங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயருங்க, பெண்டு கிண்டு கிடையாது. இது ஒரு செம்மண் பூமிங்க. ஐம்பத்தஞ்சு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை உங்களுக்கு எழுபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாரு. விலையை வந்து நம்ம குறைச்சி பேசணும், நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு நூறு கிலோமீட்டர் வரும். Chengalpattu நாற்பது வருங்க. Kanchipuram வந்து ஒரு முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வருங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். இது ஒரு புஞ்சை இடம், ஐம்பத்தஞ்சு சென்ட், ஒரு சென்டின் விலை எழுபத்தஞ்சாயிரம் ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இதுவும் வந்து ஒரு ஸ்டேட் ஹைவே தாங்க. இது இது வந்து ஒரு ஸ்டேட் ஹைவே. இது வழுவூர்லேருந்து மருதாடு செல்லக்கூடிய அந்த ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. மொத்தம் ஐம்பத்தஞ்சு சென்ட்டு, ஒரு சென்டின் விலை எழுபத்தஞ்சாயிரங்க. ஒரே ஸ்கொயர் தாங்க, பாக்ஸாக இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.